ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம், welcome back. ஒரு 6 மந்த் பேக் பார்த்தீங்கன்னா ஆக்டர் சூர்யாவோட ஆக்டிங்கில் சுதா கங்கரா ஒரு படம் எடுக்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு அஃபிஷியலாக ஒரு சின்ன வீடியோ ரிலீஸ் பண்ணி மூவி டீம் கன்ஃபார்ம் பண்ணாங்க. இந்த படத்துக்கு புறநானூறுன்னு சொல்லிட்டு டைட்டில் கூட வச்சு ஒரு ஃபர்ஸ்ட் லுக் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஆனால் இப்போ என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 2 மந்த்தாக இந்த படம் வந்து ட்ராப்பு அந்த மாதிரிலாம் பேசிட்டு வராங்க. ஆனால் இப்போ என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த படத்துலேருந்து சூர்யா முழுசாக வெளியே போயிட்டாரு. பார்த்தீங்கன்னா நம்ம சூர்யாவோட கேரக்டரில் சிவகார்த்திகேயன் ப்ளே பண்ண போகிறாங்களாம். சூர்யா மட்டும்தான் இந்த படத்துலேருந்து வெளியே போயிருக்காரு. மற்றபடி துல்கர் சல்மான், நஸ்ரியா இந்த படத்துல தான் இருக்காங்க. ஸோ இவங்களை வச்சு இந்த படத்தை டைரக்ஷன் பண்ண நம்ம சுதா கங்கரா இப்போ வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. இதுக்கான பேச்சுவார்த்தை இப்போ போயிட்டுருக்கு. அதாவது எஸ்கேவோட 25 படமாக இது இருக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. கொஞ்சம் ஸ்டோரியில் கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் பண்ணி இந்த படத்தை வந்து எடுக்க போகிறாங்களாம். இதுக்கான பேச்சுவார்த்தை இப்போ போயிட்டு இருக்கு. சீக்கிரமாகவே இந்த படத்துக்கான அஃபிஷியல் அப்டேட்டை ரிலீஸ் பண்ண மூவி டீம் பிளான் பண்ணியிருக்காங்க. சூர்யா இந்த படத்தில் ப்ளே பண்ணி ரொம்ப நல்லா இருந்திருக்கும். ஏன்னா இதுக்கு முன்னாடி ஓடிடியில் ரிலீஸ் ஆன சூரரை போற்று ஏகப்பட்ட ஐப்பு அந்த படத்து மேலே. ஸோ அந்த காம்போ அப்படியே ரிட்டர்ன் ஆகும்போது இந்த படத்துக்கு ஐப்பும் வேறு லெவலில் தான் இருந்தது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் இது உண்மையா இல்லையான்னு சொல்லிட்டு. படத்தில் சூர்யா நடித்தா நல்லா இருக்குமா, அப்படி இல்லைன்னா சிவகார்த்திகேயன் நடித்தா நல்லா இருக்குமான்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.